யாருக்காகவும் இல்லை, எல்லாம் உனக்காக தான், யாருக்காகவும் இல்லை, எல்லாம் உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜே விஷால் அவர்கள் சௌந்தர்யாவுக்காக களத்தில் இறங்கி ஒரு பெரிய ரிஸ்க் வந்து எடுத்தாப்புல. கிட்டத்தட்ட ஒரு 10 தடவையான வாந்தி எடுத்திருப்பாப்புல மனுஷன். அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து கடைசி அந்த டாஸ்கில் தோத்தும் போயிட்டாரு. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் டிடிஎஃப் டாஸ்க் வந்து நடக்குது. இதில் வந்து 5வது டாஸ்க்காக டெலிஃபோனிக் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டெலிஃபோனிக் டாஸ்க் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் வரும், அந்த காலை வந்து அட்டன் பண்ணி பேசணும். அப்படி யார் முதல்ல வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்படும். அவங்க பண்ண தேவையில்லை, வேறு யாராவது ஒரு கேண்டிடேட்டை வச்சு பண்ண வைக்கலாம். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு டீலை வந்து வச்சுக்கலாம். ஒருவேளை அந்த டாஸ்க்கை பர்ஃபெக்டாக பண்ணி முடித்தாங்க அப்படின்னா 3 3 பாயிண்ட் வந்து கொடுக்கப்படும். அந்த 3 பாயிண்ட்டை வந்து எதிர்த்தாப்புல, அதாவது அவங்களுக்காக டாஸ்க் பண்ண வராங்க இல்லையா, அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு பாயிண்ட் நான் உனக்கு கொடுக்குறேன், 2 பாயிண்ட் நான் உனக்கு கொடுக்குறேன், இல்லை எனக்கு வந்து 2 பாயிண்ட் நான் எடுத்துக்கிறேன், உனக்கு வந்து 1 பாயிண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேரம் பேசிக்கலாம். இதை பேஸ் பண்ணி டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது. சௌந்தர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோனை வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அட்டன் பண்ணி பேசும்போது பிக் பாஸ் வந்து கிளியராக சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த டாஸ்கில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெரி சிம்பிள், எக்ஸ்ட்ரா மீல்ஸ் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ரூல்ஸா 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 அப்படின்னு சொல்லி இவங்களா மாற்றி மாற்றி வந்து பேசிட்டு இருந்தாங்க. It's means அது சரியாக வந்து கேட்கல டெலிஃபோனில் பேசும்போது. ஸோ இதனால் குழப்பம் அடைஞ்சு சௌந்தர்யா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாடு தானேப்பா, விஜய் விஷாலை வந்து நான் சொல்கிறேன், அவர் வந்து எனக்காக டாஸ்க் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அவர்கள் ஓகே சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம விஜய் விஷாலும் ஓகே சாப்பிட்ற விஷயம் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளர போனால் தான் தெரியுது, 45 நிமிஷம். எப்படிங்க 45 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சௌந்தர்யா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதை விஜய் விஷால் கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. உள்ளர போய் பார்த்தா தட்டு நிறைய சாப்பாடு, நான் வச்சுருக்காங்க, அப்புறம் கடலைக்கறி வச்சுருக்காங்க, என்னென்னமோ வச்சுருக்காங்க, ஐட்டத்துக்கு மேலே ஐட்டமாக வந்து வச்சுருக்காங்க. மனுஷன் சாப்பிட ஆரம்பித்தார் ரொம்ப தைரியத்தோட. சௌந்தர்யா உனக்காக தான் நான் பண்ணுறேன், உனக்காக மட்டும்தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து சொல்லிட்டு போனாப்புல. அதுக்கப்புறம் சாப்பிட்றாரு. ஃபஸ்ட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் சாப்பிட முடியல, உள்ளே வச்சு அழுத்து அழுத்துன்னு அழுத்துறாரு, தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. சுத்தமாக உள்ளே போல் வெறும் வாமிட்டாக வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. இங்கே வெளியில் இருக்கவங்களாம் கதறிட்டு இருக்காங்க, டேய் போதுண்டா, விட்டுறா, உன்னால் முடியாதுடா. இந்த பக்கம் லசியே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டருக்கு மேலே இருந்துட்டு இருக்கு, தண்ணி ஒரு 1/2 லிட்டரு, இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேறு அது வேறு குடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஜிலேபி ஒரு 10 ஜிலேபி, ஐயோ அப்பா முடியல விஜய் விஷாலால். ஆனாலையும் ட்ரை பண்ணாப்புல, ஆனாலும் டில் 45 நிமிஷம் சாப்பிட்டுனே இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைனா வந்து வாமிட் வந்து எடுத்திருப்பாப்புல. யாருக்காக? சௌந்தர்யா உனக்காக அப்படின்னு வந்து சொன்னாப்புல. ஆனால் சௌந்தர்யா ஒரு விஷயம் சொன்னாங்க, டேய் இவ்வளோ கஷ்டப்படுற, ஒரு வேளை நீ ஜெயிச்சிட்ட 3 பாயிண்ட் நான் உனக்கே கொடுத்துறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. But end of the day 45 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. பட் விஜய் விஷால் அவர்கள் வந்து அந்த டாஸ்கில் வந்து தோத்துட்டாங்க.
அதனால் சௌந்தர்யா அவர்கள் வந்து போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா -1 பாயிண்ட் வந்து சௌந்தர்யா அவர்களுக்கு வந்து நடைபெற்றது. ஸோ இதனால் வந்து சௌந்தர்யாவுக்கு 4 பாயிண்ட்லேருந்து இப்போ 3 பாயிண்ட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு. அண்ட் விஜய் விஷாலுக்கு எந்த பாயிண்ட்ஸும் வந்து வரல. ஸோ இன்னும் எவ்வளோ தூரம் மோசமாக போக போகுது இந்த டெலிஃபோனிக் டாஸ்க் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே பயப்படுறாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டு மட்டும்தான் எல்லாரும் வேகமாக இருந்தாங்க. ஓகே நான் போய் போன தொடரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ரவுண்டு போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இந்த டாஸ்க்கில் நான் வரவே மாட்டேன், எனக்கு மைனஸ் ஆனால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் விஜய் விஷாலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.